தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக தந்திருக்கிறார் என்னுடைய நண்பர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சியில் மனதில் தெளிவு பிறக்கக்கூடிய தருணம். திட்டமிடாமல் காரியங்களை செய்யும் போது அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்கத் தொடங்குவீர்கள். மற்றவர்களின் மனதை துல்லியமாக அறியும் திறன் உங்களுக்கு வாய்க்கப்பெறும். குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள். அவர்களும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களுடைய மனதை இதுவரை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அற்புதமான காலகட்டம். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் கூடுமானவரை விட்டு கொடுத்து சென்று வழக்குகளை முடித்து கொள்ள பாருங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலம் பதவி உயர்வு என்பது நிச்சயம் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். அலுவலகத்தில் உங்கள் மரியாதை உயரக்கூடிய காலகட்டம் இது. அதே போல விரும்பிய இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளித்து விடுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய பிரயத்தனப்படுவீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். பொதுவாகவே பிறரிடம் பேசும்போது பேச்சில் நிதானம் தேவை, கவனம் தேவை, பொறுமை அவசியம், கோபம் வேண்டாம். கட்சியில் உங்களுக்கான பொறுப்புகள் கூடும் தருணம் இந்த காலகட்டம். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். ஏகோபித்த ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும் தருணம் இது. பணவரவு அமோகமாக இருக்கும். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். பணவரவு என்பது சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு மற்றும் உறக்க விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள்.
மாணவர்கள் மாணவிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டுவார்கள். ஆனாலும் ஒரு முறைக்கு பல முறை படிப்பதில் ஈடுபடுங்கள். மனனம் செய்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது குறிப்பாக மாணவர்கள் மாணவிகள் இளைஞர்கள் வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் மிக மிக அவசியம். மிதுனராசிக்காரர்களே, புதன்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று 6 முறை பிராகாரமாக வலம் வந்து பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், அமைதி தவழும், ஆனந்தம் நடமாடும். தாய் தந்தையரின் உடல் நலம் சீராகும், சிறக்கும், ஆரோக்கியம் பெருகும். வாழ்த்துக்கள்.